Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் எப்ப கிரக பெயர்ச்சி வருது கரெக்டா பாருங்க. ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சி ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கிறார். மெயினா பாருங்க, இந்த சுக்கிரன் வந்து இது சூப்பரான ஒரு பெயர்ச்சியா வருது. கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல மேச ராசியில நெருப்பு கிரகமான சூரிய பகவான் உச்சமான சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்காருங்க. இது என்ன யோகம் இருக்கும்? உச்சமான ஒரு கிரகம் சூரியோட சேர்ந்து இந்த சுக்கிரன் இணையும் போது மிகப்பெரிய யோகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையவே இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரி ஒரு யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். Amman Arul TV நேயர்கள் நிறைய பேருக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம தொடர்ந்து மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், குரு பயிற்சி கொடுத்தோம், எல்லா பயிற்சிக்கும் சரி Amman Arul TV நேயர்கள் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். கர்ம வினை ஏத்தாப்புல நம்ம பயணிக்கணும். சுக்கிர பகவான் வர்றாருன்னா இருக்கிறதுலே சுப கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. யார் ஜாதத்துல சுக்கிரன் வர்றாரு திடீர்னு அப்ப ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. திடீர் பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. உல்லாசமான திடீர் யோகத்துக்கு சுக்கிர பகவான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பா பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசியில பிறந்துட்டா எதுலுமே பாருங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி சொல்றாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாதுங்கிறாங்க. துலா ராசிக்காரங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன் உழைக்க முடியாதுங்கிறாங்க? இவங்க ராசியில யார் உச்சமாகிறது? சனி பகவான் உச்சமாகிறாருங்க. நல்லா ஒரு பொறுமையா இன்னும் நல்லா உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கும் கொஞ்சம் துலா ராசிக்காரங்கிட்ட.
அது மட்டும் இல்லாம இந்த ராசியில பாருங்க, யார் அதிபதி? சுக்கிர பகவான். இது சரராசி, சுக்கிர பகவான் ஆசையை காட்டக்கூடிய ராசி இல்ல. நிறைய ஆசை இருக்குமே, நிறைய ஆசை, ரொம்ப கலை இசையை விரும்பக்கூடிய நபர்கள் இந்த துலா ராசிக்காரங்க. கடுமையா உழைப்பாங்க. உழைக்கக்கூடிய திறமை இவங்களுக்கு எப்போதுமே இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதாங்க துலா ராசி. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் சரி கலங்க மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை அடையணும் விட மாட்டாங்க. எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை மனசுக்குள்ள இருக்கும். விடாம ஒரு முயற்சி பண்ணி ஜெயிக்கக்கூடிய குணம் உங்ககிட்ட துளாராசி கிட்ட கண்டிப்பா இருக்கணும். விடாம முயற்சி பண்ணுவாங்க, விட மாட்டாங்க. நல்ல ஒரு கெப்பாசிட்டியான கெப்பாசிட்டியான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? எல்லாருமே இந்த பெயர்ச்சியை தான் ரொம்ப எதிர்பார்க்கறது. யாருன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை தான் எதிர்பார்க்கறாங்க. சுக்கிர பகவான் மாதிரி யாரும் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. டக்குன்னு ஒரு யோகத்தை டக்குன்னு கொடுக்குதுன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. திடீர்னு ஒருத்தருக்கு நல்லா இருப்பார், திடீர்னு அவருக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஜாதகத்தை பார்த்தா சுக்கிர புத்தி வந்து கிராஸ் ஆயிரும். இதுல சுக்கிர தசை வராது யாருக்கு, துளாராசிக்காருக்குன்னா புத்தி வரும், சுக்கிர புத்தி வரும். துளாராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா சுக்கிர புத்தி வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, பார்த்தா இங்க சுக்கிர புத்தி வேலை செஞ்சுட்டு இருக்கும். அவங்க ஜாதக லக்னத்துக்கு அவர் நல்லா இருப்பார். எல்லாருமே இந்த சுக்கிர பயிற்சியை யோகம்னு எடுத்துக்க கூடாது. உங்க லக்னத்துக்கு அவர் நல்லா வர கெட்டவரான்னு பார்க்கணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அவர் உங்களுக்கு என்ன பாவ அதிபதியா வர்றாரு, நல்லா வர கெட்டவரான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இந்த சுக்கிர பயிற்சி நீங்க எடுத்துக்கணும் பலன். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய லக்னாதிபதியை வச்சு லக்னாதிபதியை வச்சு எந்தெந்த கிரகம் எங்க இருக்குன்னு பாருங்க. அங்கே விதியில நல்லா இருந்தா தான் இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகம் அங்கே நல்லா பலனை கொடுக்கும், இங்கெல்லாம் கொடுக்காது. அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க, வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ண சொல்லி எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி என்ன யோகத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு, எது மாதிரியான யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்கணும். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல நான் இப்படி வாழணும் அப்படி வரணும் ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு திருமணத்துல இவன் சுகபோகமா வாழ்வானா, அவன் களத்துல சுகம் நல்லா இருக்குமா அப்படின்னா சுக்கிர பகவானை பார்க்கணும். உங்க சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. சொகுசு காரு, சொகுசு பங்களா, அழகு பொருட்களை எங்கெல்லாம் இருக்கா ஏன்னா சுக்கிர பகவான் அதிகமா இருப்பாருன்னு காட்டுற சொல்றாங்க. இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதனுக்கு மெயினா இந்த கிரகம் சுக்கிரன் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அப்படிப்பட்ட பயிற்சி தான் பார்க்க போறோம். இது உடனே யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் சுக்கிர பயிற்சி தான்.
இப்ப இந்த யோகம் உங்களுக்கு எப்படி இருக்க போதும் ஃபுல்லா நான் டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா துளாராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த துளாராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி என்ன யோகத்தை கொடுக்க போறாரு? யாரும் யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா பாத்துங்க, ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பாரு. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? நம்ம பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, துல்லியமான பலன் பார்க்கலாம். இப்ப கிரகங்கள் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பாப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, சூப்பரா. அடுத்து பாருங்க, ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. ஏழாம் இடத்துல சூரியன் உச்சமாயி சுக்கிர பகவான் ஆட்சி உச்சமான சுக்கிரனோட சூரியனோட சேர்ந்து இருக்காரு. ஏழாம் பாவத்துல மேச ராசியில. எட்டாம் பாவத்துல குரு பகவான், அதாவது ரிஷப ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மே மாசம் ஒன்னாம் தேதி தான் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு, எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. மே மாசம் பத்தாம் தேதி புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஆகி அவர் ஏழாம் பாவத்து அவரும் சேர்றாரு. நல்லா பாருங்க, சூரியன் சுக்கிர பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் இணைஞ்சு உங்க ராசியை பாக்குது. உங்க ராசி அதிபதி ஏழாம் பாவத்துல இருந்து உங்க நேரா பாத்துக்கிட்டே இருக்காரு. பதினோராம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து வேற பாக்குறாரு. இது மிகப்பெரிய பலம், இது மிகப்பெரிய யோகம். எதிர்பாராத ஒரு ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறாங்க. இதுதான் இந்த சுக்கிர பயிற்சி. வாழ்க்கையை அப்படியே சேஞ்ச் பண்ணி விட்டுரும். எவ்வளவு இழந்தாங்க, அந்த இழ இழப்புக்குன்னா நல்ல எதிர்காலம் இருக்குன்னு அர்த்தம் சுக்கிர பயிற்சியில. ஏன்னா துளாராசி சொல்ல முடியாத அளவுக்கு, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சு. சொல்ல வேணாம். ஏன் ஏன் அப்படின்னு கேட்டா குருவுடைய பார்வை ஒரு சில பேர் யார் ஜாதகத்துல குரு நல்லா இல்லையோ வேலையை விட்டுட்டாங்கன்னு அர்த்தம். வேலையை விட்டுட்டாங்க, வேலையில பிரச்சனை, தாய் மாமா உறவுல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, நிறைய பேருக்கு ஒரு தடையில இப்ப கொடுத்துறாரு. ஜாதகத்துல குரு சனி இல்லாத சரியில்லாத நபர்களுக்கெல்லாம் பாருங்க தடையில இப்ப ஒரு புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கும். என்ன வந்திருக்கும்? இவர் கிடைக்கக்கூடிய ஒரு மதிப்பு மாதிரி அந்தஸ்து கௌரவத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்கும். தா தந்தையோட உடல்ல பிரச்சனை வந்திருக்கும். அடுத்து கால் வலி, நரம்பு வலி, கால் வலி, நரம்பு வலி, வயிறு சம்பந்தப்பட்ட பகுதி, இதுல ஏதாச்சும் ஒரு தடைகள், ஒரு வழக்குகள், தாய்மாம உறவுல ஒரு தடைகள், டாக்குமெண்ட்ல இடத்துல பிரச்சனை, இது ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை பார்த்துருப்பாங்க. கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். யாரு? துளாராசிக்காரங்க. படிப்பு கல்வி மந்தமான தன்மைகள், படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ஒரு எதிர்காலம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. தொழில ஒரு மந்தமான தன்மைகள், பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியல, பணம் வந்து எதிரியா மாறிடுச்சு, ஜாமீன் போட்டு நான் மாட்டிக்கிட்டேன், சம்மந்தம் இல்லாம நான் போய் இதுல இன்வால்வ் ஆனேன், ஏன் தான் போனேன்னு தெரியல, ஆனா மாட்டிக்கிட்டு வெளில வர முடியல. இதெல்லாமே இதுக்கு போன மாசத்துல நீங்க பாத்தீங்க, போன மாசத்துல கண்டிப்பா பாத்தீங்க. பெருங்கொண்ட பணம், சகோதர உறவு, சகோதர உறவு, டாக்குமெண்ட், எதுல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம் பாத்தீங்கன்னு கேட்டு பாருங்க, துளாராசிகர் ஆமான்னு சொல்லுவார். வேலை உத்தியம் மாறுனீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். இந்த நிகழ்வுலாம் நிறைய நடந்துச்சு போன மாசத்துல, ஒரு முந்தின மாசத்துல பாருங்க கண்டிப்பா நடந்திருக்கும். இவ்வளவு ஒரு தடைகளை பார்த்துருக்காங்க துளாராசிக்காரங்க. வாழ்க்கையில தடை தடையா சந்திச்சாங்க. இப்ப சந்திப்பாங்களா? இந்த சுக்கிர பயிற்சி என்ன மாற்றத்தை கொடுக்கும்னா கண்டிப்பா கொடுக்கும், கொடுத்துதான் ஆகணும். ஏன் கொடுக்கணும்? ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தார் இதுக்கு முன்னாடி, இப்ப ஏழாம் பாவத்துக்கு வந்துட்டாரு, உச்சமாய் உங்க ராசியை பாக்குறாரு, இது பிளஸ். அவர் பதினோராம் வீட்டு அதிபதியா வர்றாரு, லாபத்துக்கு காட்டக்கூடிய கிரகமா வர்றாரு, அவர்ல உங்களை பாக்குறாரு. அப்ப வருமா வராதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் வரும். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வழக்கா இருக்கட்டும், எவ்வளவு ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா வழக்கும் இப்ப பதில் சொல்ல போறீங்க நீங்க. அரசாங்கமே உங்களுக்கு பதில் கொடுத்து நல்லா அனுகூலமா இருக்கு, வழக்கு பிரச்சனை தீர்ந்து நல்ல ஒரு அனுகூலமா இருப்பாங்க. திருமணம் நடக்காதவர்களாம் திருமண பேச்சுக்கள் பேசி முடிச்சு இப்ப திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வருது. இந்த சுக்கிர பயிற்சியில பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே பேசிடுவாங்க, பேசி முடிச்சிருவாங்க. அஞ்சாம் இடத்த சனி சுக்கிர பகவானை பார்க்கறவங்க ராசி அதிபதியை பார்த்துட்டாரு, அப்புறம் காதல் எண்ணத்தை கொடுக்குறாரு. அப்ப காதல் திருமணம் இல்ல இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே, சக்சஸ். திருமணத்துல கலகம் இல்ல ராஜா, கலகத்தை காட்ட மாட்டார் ராஜா, இனிமே காட்டமே உங்களுக்கு இது வராது. எது வந்தாலும் சரி, உங்களுக்குள்ளதான் ஒரு தைரியம் வந்துருச்சே. சூரியன் நெருப்புக்கிறவங்க உடம்புல இறங்குது, அப்ப நெருப்பு மாதிரில இருப்பீங்க எல்லா விஷயத்திலையும். நீங்க பழச நினைச்சு பார்க்காம புது பாதையில தொடர்ந்து போங்க. எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டிய மனசுல வச்சுக்கிட்டு பயணிங்க. சூப்பரான ஒரு யோகம். எல்லாத்துக்குமே பதில் கொடுக்க போறீங்க நீங்க. எது வந்தாலும் நான் பாத்துக்கணும் ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வருது, அவ்வளவுதான் விஷயம். உங்களுக்குள்ள தைரியம் வருது. இதுதான் இந்த சுக்கிர பயிற்சி. வேலை உத்தியோகம் இடம் மாறலாமா வேண்டாம்? தைரியம் மாத்துங்களேன், சூப்பரான வேலை கிடைக்குமே. நிரந்தரமான வேலை உத்தியோகம் இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், நான் வேற கம்பெனிக்கு ரிசியூம் கொடுத்துட்டேன், இன்னைக்குங்கிறாங்க நாளைக்குங்கிறாங்க, ஆனா வேலையை ஜாயின் பண்ண முடியல. இப்ப பண்ணுவாருங்க. ப்ரொமோஷனான வேலை இருக்கு. நிறைய பேர் நான் ஒரே கம்பெனில வேலை பார்த்து இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கல, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப கிடைக்குங்க. வேலையில சூப்பரான ஒரு ப்ரொமோஷன், மேல் பதவி நீங்க போக போறீங்க, உயர்ந்த பதவிக்கு போக போறீங்க. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் யாருக்கு நல்லா இருக்கோ வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் எழுதி கொடுத்துடலாம்.
வெளிநாட்டுல வேலை வேற கண்ட்ரி மாத்தவங்க, இங்க வேலை பார்க்கக்கூடிய நம்ம எல்லாத்துக்கும் நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி மாணவர்கள்லாம் சூப்பரா இருக்காங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. நீங்க சும்மாவே போய் இந்த எழுதி பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா நல்ல ரிசல்ட் வரும். அரசாங்கம் மூலமாக அரசியல் மூலமாக நிறைய ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அந்தஸ்து கௌரவம் தேடி வருதுங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி உண்டு. ஏதாச்சும் ஒரு சேமிப்பு பெருங்கொண்ட பணம் ஏதாச்சும் ஒரு வகையில உங்களுக்கு வரும். ஜாதகத்துல திசாபுத்தி நல்லா இருந்தா நம்ம சொன்ன விஷயம் மாறாது. அடுத்து பாருங்க, உடம்பு பிரச்சனை இருக்காது. அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. உடல் உபாதை பெருசா மருத்துவமனைக்கு போனவங்கன்னா நீங்க மருத்துவ செலவு பண்ண மாட்டீங்க. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. புதுசா தொழில லாபத்தை பார்ப்பீங்க, இன்க்ரீஸ் பண்ணுவாப்புல வரும். நல்ல ஒரு தொழில் சொந்தமா தொழில் பண்ணணும்னா தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பர் டைமிங். நான் சொல்றது தொழிலுக்கு சொல்றேன். தொழில் எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை லாபத்தை இனிமே பார்ப்பீங்க. கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிரும் தொழில். பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் நல்லா இருக்கும். மாமனார் மாமியார் உறவு எல்லாமே சூப்பரா இருக்கும். Commission agency, real estate business, இரும்பு தொழில், நெருப்பு தொழில், share marketing business, I T I field, police, ராணுவம், மருத்துவர், இந்த வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் சொல்றேன், சூப்பரான டைம் வேலை செய்து பார்த்துக்கணும். பெண்களுக்கு எந்த விஷயம் தான் ஜாதிக்கலாம். பெண்களுக்கு சாதனை பண்ணக்கூடிய நேரம். மெயினா லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாதுங்க. எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். கோபமா இருக்கும், ஆனா கோபம் இருக்கும், நல்ல குணம் இருக்கும் தெரியுங்களா அவங்ககிட்ட. இவங்க எப்போதும் வருமானம் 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 தான். குடும்பம் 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 தான் சிந்திப்பாங்க. ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துப்பார். ஸ்டேட் பரவாயில்ல பேசுவார். நண்பர்கள் பழக்க வழக்கம் இவருக்கு அதிகமா இருக்கும். மனைவி மேல அன்பா இருப்பார், கணவர் மேல அன்பா இருப்பார். பெண்ணா இருந்தா ஆண் மேல அன்பா இருப்பாங்க, ஆணா இருந்தா பெண் மேல அன்பா அன்பா இருப்பாங்க. பொதுமக்கள் செயல் ரொம்ப ஈடுபாடு பண்ணுவாரு. எப்போதுமே மக்களுடைய தொடர்பு இருப்பார். ஒரு அனுசரிச்சு போறக்கூடிய குணம் இருக்கும். ஆனா கோவத்தை வந்தா கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கோவத்தை காட்டுவார் நபர் இருக்கும். இனிமே பாருங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது. கொஞ்சம் ஜாமீன் போல தவிர்த்துருங்க இந்த காலகட்டத்துல. நிரந்தரமா வேலை கிடைக்க போகுது. நண்பர்கள் பழக்க வழக்கம் பிரஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட பயணிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், படிப்பு கல்வி, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே கிடைக்குது. மெயினா நெருப்பு சம்பந்தோட வேலை, மருத்துவர், அடுத்து யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய போலீஸ், ராணுவம், இந்த துறையெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வெற்றிகள் தேடிக்கூடிய நேரமா வருது. ஒரு ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி வரும். ஏதோ ஒரு விஷயம் உங்க ப்ரொமோஷன் உங்க பக்கம் தேடி வருது. எதிர்பார்த்த ஒரு தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், இடம், வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குற யோகம் வருது நிறைய பேருக்கு. கண்டிப்பா பண்ணிக்கலாம். ஒரு சுப செலவா கண்டிப்பா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எங்கே லோன் கேட்டாலும் கடன் உடனே கிடைக்கும். இப்ப சாங்ஷன் ஆயிரும் இப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு. அப்ப நீங்க கும்பக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய, எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு ஆடம்பரமாக காட்டிக்குவாங்க. எங்க போனாலும் நான் தான் பெரிய ஆளு, எது வந்தாலும் என் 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 வழி தனி வழி, என்னைய விட்டு நான் தனிமையா தான் இருப்பேன், என் கூட இப்படி என் வழியே நீ வா அப்படிம்பாங்க. சுவாதியில பிறந்தவங்களுக்கு சூப்பரான வாழ்க்கை இருக்கு. ஒரு நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான வேலை, உத்தியோகம், வெளிநாடு வெளியூர் பயணம், ஒரு ஆடம்பர சா சார்ந்த விஷயம், குடும்பம், மனைவி, திருமணம், இது எல்லாமே தேடி வருது. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டம் வாழ்வீங்க. இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்தா. வெளிநாடு பயணங்கள் நிறைய பேர் பண்ணலாம். எந்த ஒரு காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அடுத்து விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டம் தான். வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டம். நிறைய எதிரி பகை பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பாங்க வாழ்க்கையில. என்னடா வாழ்க்கை, நம்ம எது வந்தாலும் நமக்கு சரியா இல்லைன்னு சொல்லி ஒரு மைண்ட் திங்க், ஒரு மைண்டுக்குள்ள பேசிக்கிட்டே இருப்பாங்க. இனிமே பாருங்க, ஒரு இடமாற்றத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. மே மாசம் ஒன்னாம் தேதி ஒரு இடமாற்றம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர் எல்லாமே பயணம் பண்ண போறீங்க. தாயுடைய உடல், தந்தையோட உடல் பார்த்துங்க. கொஞ்சம் விரைய செலவு குடும்பத்துல வந்து காட்டும், ஆனா பெருசா தாக்கத்தை காட்டாது. ஒரு சிரம இடமாற்றம் வருது. எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் எல்லாம் வெற்றியை தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா பண்ணிக்கணும். வேலையிலேயோ, தொழிலையோ, உத்தியோகத்திலேயோ, படிப்பிலேயோ, கல்வி ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் பண்ணிக்கணும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக பயிற்சியாக அமைகிறது.